ஆடி மாதம் முடிவதற்குள் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை தானமாக வாங்கி கொடுத்து விட்டால் போதும். வீட்டில் எல்லாம் இன்பமாக இனிமையாக நடக்கும். அம்மன் மனம் குளிர்ந்து மக்களுக்கு ஆசிகளை வழங்கக்கூடிய காலம் இந்த ஆடி மாதம் என்று கூட சொல்லலாம். குடும்பத்தில் எல்லாம் இனிமையாக நடக்க வேண்டும், எல்லாம் சந்தோஷமாக நடக்க வேண்டும். வீட்டில் சுபகாரிய தடை விலக வேண்டும். வீட்டில் இருப்பவர்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருகிறது. மருத்துவ செலவு, மருந்து மாத்திரை சாப்பிடாத நாளே இல்லை. தீராத நோயால் அவதிப்பட்டு வருபவர்கள் கூட இந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். இப்படி பல வகைப்பட்ட பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு தானம் தான் இது. குலதெய்வ கோவிலுக்கு இந்த ஆடி மாதம் முடிவதற்குள் உங்கள் கைகளால் வெல்லம் வாங்கி தானமாக கொடுக்க வேண்டும். அளவு என்பது உங்களுடைய வருமானத்தை பொறுத்தது, உங்களுடைய வசதியை பொறுத்தது. அந்த கோவில் குருக்களிடம் இந்த வெல்லத்தை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். பண வெல்லம், நாட்டு சர்க்கரை அல்லது கட்டி வெல்லம், இப்படி எந்த வகையில் வேண்டும் என்றாலும் நீங்கள் வெல்லத்தை தானம் செய்யலாம். இந்த ஆடி மாத விசேஷத்திற்கு குலதெய்வம் முருகர் பெருமாள் அல்லது முனீஸ்வரர் இந்த மாதிரி இருந்தால் என்ன செய்வது? இந்த ஆடி மாதத்தில் உங்கள் குலதெய்வத்தின் பெயரை சொல்லி அம்மன் கோவில்களுக்கு இந்த வெல்லத்தை நீங்க தானமா கொடுக்கலாம். தவறு எதுவும் கிடையாது. உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் கையால் இந்த பொருளை கோவிலுக்கு தானம் செய்யும் போது உங்கள் குடும்ப கஷ்டம் தீரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த ஆடி மாதத்தில் குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு சென்று வழிபாடு செய்யுங்கள். அதே போல உங்கள் வீட்டில் இருக்கும் கஷ்டம் கரைந்து போக வேண்டும் என்று பெண்கள் மல்லிகை பூ வைக்கும் பொழுது இந்த தவறை மட்டும் செய்து விடாதீர்கள். பெண்கள் மல்லிகை பூ வைத்துக் கொள்வது வெறும் அழகிற்காக மட்டுமல்ல, மன அழுத்தத்தையும் உடல் சூட்டையும் சரி செய்யும் மகிமை மல்லிகைக்கு உண்டு. மல்லிகை பூவை தலையில் வைக்கும் பொழுது முகர்ந்து பார்க்க கூடாது. ஒருவர் சூடிய மலரை மற்றவர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க கூடாது. அப்படி செய்தால் அது மிகப்பெரிய தோஷத்தை உண்டாக்கும். ஆடி மாதம் எப்படி உருவானது தெரியுமா? சிவபெருமான் தனிமையில் இருப்பதை அறிந்த ஆடி என்னும் தேவகுல மங்கை பாம்பு உருவம் எடுத்து கைலையின் உள்ளே யாரும் அறியா வண்ணம் நுழைந்தாள். பிறகு பார்வதி தேவியாக உருமாறி சிவபெருமான் அருகில் சென்றபோது ஒரு கசப்பான சுவையை உணர்ந்தார் சிவபெருமான். தன்னை நோக்கி வந்தவள் பார்வதி அல்ல என்பதை அறிந்து தன் சூலாயுதத்தால் ஆடியை அழிக்க நினைத்தார். அப்போது சூலாயுதத்திலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறி ஆடியை புனிதமடைய செய்தது. அவள் உடனே சிவபெருமானை வணங்கி, ஒரு நிமிடமாவது தங்கள் அன்பான பார்வை என் மீது பட இவ்வாறு நடந்து கொண்டேன், என்னை மன்னித்தருள வேண்டும் என்று வேண்டினான். ஆனால் சிவபெருமான், என் தேவி இல்லாத சமயம் நீ அவளைப் போல வடிவம் கொண்டு வந்தது தவறு, எனவே பூவுலகில் கசப்பு சுவையுடைய மரமாக பிறப்பாய் என்றார். அவள் விமோசனம் கேட்க, கவலை வேண்டாம், நீ மரமாகி போனாலும் ஆதிசக்தியின் அருளும் உனக்கு கிட்டும். சக்தியை வழிபடுவது போல் உன்னையும் வழிபடுவார்கள். ஆடியாகிய உன் பேரிலேயே ஒரு மாதம் பூலோகத்தில் அழைக்கப்படும். அந்த வேளையில் நீ கசப்பு குணம் கொண்ட மரமாக இருந்து மக்களுக்கு நல்லதை செய்வாய் என்று அருளினார். ஆடி என்ற தேவலோகத்து பெண் தான் பூலோகத்தில் யார் வீட்டுக்கு வந்தாலும் முதலில் இதை செய்யுங்கள். இந்த ஒரு பொருள் இல்லாமல் எந்த உயிரும் வாழ முடியாது. தானத்தில் சிறந்த தானம் தண்ணீர் தானம் தான். யார் வீட்டுக்கு வந்தாலும் முதலில் தண்ணீர் கொடுக்க கோடி நன்மைகள் கிடைக்கும். யார் தண்ணீர் கேட்டாலும் இல்லை என்று சொல்லாதீர்கள். பெண்கள் இந்த ஒன்று மட்டும் தானம் செய்யக்கூடாது.
ஆண்களை விட பெண்கள் செய்யும் தானத்திற்கு பலன் அதிகம். அதன் புண்ணியம் அவளை மட்டுமல்லாமல் அவளுடைய குடும்பத்தையும் வந்தடையும் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. அன்னம், அரிசி, காய்கறிகள், பருப்பு வகைகள், நவதானியங்கள், வஸ்திரம், நீர்மோர் போன்றவற்றை பெண்கள் அடிக்கடி தானம் செய்து வர குடும்பம் செழிக்கும். கணவனை இழந்த பெண்ணுக்கு செய்யும் உதவியும் மருத்துவ செலவுக்காக செய்யப்படும் உதவியும் உங்களுக்கு பல மடங்கு பலன்கள் அதிகரித்து தரக்கூடியது. உங்களால் முடிந்த சிறு சிறு உதவிகளை செய்து வாருங்கள். குடும்பம் நல்ல நிலைக்கு வரும். ஆனால் தங்கத்தை மட்டும் யாருக்கும் தெரியாமலும் தானம் செய்யாதீர்கள். தங்கத்தை தானம் செய்ய வேண்டும் என்றிருந்தால் அதை இறைவனுக்கு அணிவிக்கப்படும் நகைகளாகவோ அல்லது இறைவனுக்கு செய்யப்படும் ஒரு கைங்கரியமாகவோ நீங்கள் செய்யலாம். மற்றவர்களுக்கு தங்கத்தை பெண்கள் தானம் செய்யக்கூடாது என்பது நியதி. உலகிற்கே தாயாக விளங்கும் அன்னை பராசக்தி அவதரித்த நாளாகவும், அன்னைக்கு வளைகாப்பு நடத்தும் நாளாகவும், மகாலட்சுமியின் அம்சமான ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த தினமாகவும் கொண்டாடப்படுவது இந்த ஆடிப்பூர திருநாளாகும். நல்ல வரன் அமையாமல் திருமணம் தாமதமாகிறது. எத்தனையோ சிகிச்சை செய்தும் குழந்தை வரத்திற்காக காத்திருக்கிறோம் என்பவர்கள் ஆடிப்பூரம் அன்று வழிபட்டால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். ஆடிப்பூரம் அன்று பூஜை அறையில் ஒரு மனைப்பலகை எடுத்து அதன் மீது கோலமிட்டு சிவப்பு நிற துணி விரித்து அம்மன் படம் அல்லது விக்கிரகம் இருந்தால் எடுத்து வைக்க வேண்டும். அம்பாளே வீட்டில் எழுந்தருளி இருப்பதாக நினைத்து சந்தனம், மஞ்சள், குங்குமம் வைத்து அழகான மலர்களால் அலங்கரித்து வளையல்களை மாலையாக கட்டி போடலாம். ஏதாவது ஒரு இனிப்பு நைவேத்தியமாக படைக்க வேண்டும். சந்தனம், குங்குமம் வைத்து அட்சதை அரிசி தூவி நலுங்கு வைப்பது போல் அம்மனுக்கு நலுங்கு வைக்க வேண்டும். பிறகு அம்மனுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். பிறகு தீபாராதனை காட்டி எங்கிருந்து எடுத்தோமோ மீண்டும் அங்கேயே அம்பாளின் படம் அல்லது விக்கத்தை வைத்து விடலாம். ஆடிப்பூரம் இந்த ஆண்டு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. அன்றைய தினம் நாக சதுர்த்தியும் கூட. இந்த நாளில் விநாயகரையும் நாக தேவதைகளையும் வழிபடுவது இன்னும் சிறப்பானதாகும். கல்லுப்பு கலந்த தண்ணீரால் வீட்டை துடைத்தால் கண் திருஷ்டி விலகும். கோமியம் கலந்த நீரால் வீட்டை துடைத்தால் ஐஸ்வர்யம் உண்டாகும். பன்னீர் கலந்து தண்ணீரால் வீட்டை துடைத்தால் கல்வி வளம் சிறக்கும். சிறிது மஞ்சள் தூளை நீரில் கலந்து வீட்டை கழுவினால் நோய் அண்டாது.